வராஹித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது என் தங்கமே உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப்போகிறது நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும் உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை என் குழந்தையே நம்பிக்கையானது உன்னிடம் இருந்தால் உனது இந்த பரந்துபட்ட பட்ட உலகில் சாத்தியமில்லாதது கூட சாத்தியமாகிவிடும் நம்பிக்கைதான் எல்லாவற்றிற்குமே அடிப்படை இந்த நம்பிக்கைதான் ஒருவருக்கு ஒருவர் வைக்கும்போது அன்பாகவும் மரியாதையாகவும் சொல்லப்படுகிறது அதே கடவுளிடம் வைக்கிற பக்தியாக சொல்லப்படுகிறது உன் மீது நீ வைக்கும் நம்பிக்கையைத்தான் சொல்கிறோம் நம்பிக்கை என்று வாழ்வில் என்பது மிக அவசியம் நம்பிக்கையை ஒருபோதும் புறம் தள்ளிவிடாதே உன் மனதிலிருந்து நம்பிக்கையை அகற்றிவிடாதே இந்த நம்பிக்கை தான் உன்னை உயர்த்தும் வாழ்வில் உனக்கு தேவையானதையெல்லாம் வழங்கும் அதனால் நம்பிக்கையை ஒருபோதும் விட்டுவிடாதே நம்பிக்கை வலுவாக இருந்துவிட்டால் இங்கே சாத்தியமில்லாதது கூட உனக்கு சாத்தியமாகும் உன்னுடைய நம்பிக்கை அனைத்தும் உனக்கு பலனாக கிடைக்கும் என்பது உறுதி நம்பிக்கையை வலுவாக்கிக் கொண்டே இரு நல்லனவையெல்லாம் நான் நடத்தி தருவேன் என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை உன்னை காப்பது என் கடமை உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளையும் நான் அறிவேன் உன் தேவையை நான் நன்கு அறிவேன் எது நன்மையோ அதை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன் எதற்காக கவலைப்படுகிறாய் நீ எது செய்தாலும் சரி பேசினாலும் சரி அது எனக்கு தெரியும் பொறுமையாக இரு என்னை நினைத்துக்கொண்டு இருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவு நீ என் குழந்தை எதற்காகவும் கலங்காதே குழந்தையே உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாக இருக்கப் போகிறது நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ ஜெயிப்பாய் அதைத்தான் உன் அன்னையான நான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன் நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம் எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அந்த எண்ணங்களை அமர்த்திவிடு இது நிச்சயம் நடக்கும் நீ என் அருளும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவாய் என் குழந்தையே என் தங்கமே முன் ஜென்ம சம்பந்தமில்லாமல் எவரும் எங்கும் போவது இல்லை அதனால் மனிதனானாலும் மிருகமானாலும் பறவையானாலும் அவமதிப்பு செய்து விரட்டிவிடாதே யார் உன்னிடம் வந்தாலும் தகுந்த மரியாதை கொடு இன்று என்னை வணங்கியும் உனக்கு துன்பங்கள் தொடர்கிறது என்று கவலை கொள்ளாதே நான் உனக்கென ஒரு திட்டம் வைத்திருப்பேன் அப்போது நீ யாரும் எட்ட முடியாத உச்சநிலையை அடைவாய் அதுவரை காத்திருக்குழந்தையே காலம்தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கும் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் ஆத்மார்த்தமாகவும் இதயபூர்வமாகவும் என்னிடம் அன்பு கொண்டவன் என்னுடைய கதைகளை கேட்டு இயல்பாகவே சந்தோஷமடைவான் என்னுடைய கீர்த்தனங்களை பாடுபவனுக்கு பூரணமான பரமானந்தத்தையும் சாந்தியையும் திருப்தியையும் நான் அருள செய்வேன் இது என் சத்தியமான வார்த்தை